அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. சென்னையை நெருங்குகிறது டிட்வா புயல். ஆனால் வணக்கம்னா பொதுமக்களுக்கு சென்னை மாநகராட்சி நிறைய அறிவுறுத்தல்களை இந்த புயல், மழை, வெள்ளம் காலங்களில் சென்னை மாநகராட்சி பொதுமக்களுக்கு நிறைய அறிவுறுத்தல்களை கொடுத்துட்டு வராங்க. முதல்ல வந்து தேவையில்லாமல் யாரும் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, பாதுகாப்பான இடத்துல இருங்க. அதுக்கு அடுத்தது வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள் யாராவது தாழ்வான பகுதிகளில் இருந்தாங்கன்னா பாதுகாப்பான இடத்துக்கு நீங்க போயிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இந்த மரங்கள் கீழே யாருமே நிற்கக்கூடாது. கடற்கரை, இந்த பூங்கா அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் யாரும் போகக்கூடாது. மேலும் இந்த புயல் காலங்கள்ல வீட்டிற்கு தேவையான குடிநீர், மருந்துகள், மெழுகுவர்த்தி இது எல்லாத்தையுமே முன்கூட்டியே நீங்க பால், தேவைப்படுற பால் இதெல்லாமே முன்கூட்டியே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. மேலும் மீனவர்கள் கடலுக்கு யாருமே போக வேண்டாம்னு அறிவுறுத்தி இருக்காங்க. இந்த மழை காலங்கள்ல, புயல் காலங்கள்ல பாதுகாப்பா இருக்கும்படி எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. அவசர கால உதவி எண் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று ஒன்று ஒன்பது ஒன்று மூணுக்கு தொடர்பு கொள்ளவும். வீட்டில் எமர்ஜென்சி லைன், லைட்டு, ஃபோனு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சார்ஜ் போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவுறுத்தல்களை, சேஃப்டி மெஷர்ஸை சென்னை மாநகராட்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் எல்லாருக்குமே சொல்லுங்க. இந்த புயல், மழை, வெள்ளம் காலங்கள்ல பத்திரமா இருங்க. அக்கம் பக்கமாக உதவி தேவைப்படுறவங்களுக்கு நம்ம சொன்னதையும் அவங்களுக்கும்.